Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதன்மையான நோக்கம். ஆஹ் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஆஹ் சட்டம், ஆஹ் வழக்கு சட்டம், இது மாதிரியான சட்ட சம்பந்தங்களான வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய சேனலில் போடுற கண்டென்ட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும். நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் நீங்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். சட்டம் அப்படிங்கிறதுனால ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்ஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலமாக சட்டம் வந்து மக்கள் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா limitation act, அதாவது காலவரம்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, limitation act nineteen sixty one அப்படிங்கிற சட்டத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கு போடுவதற்கு இல்லைன்னா வந்து மேல்முறையீடு செய்வதற்கு கால வரம்பை வந்து நிர்ணயம் செய்து இந்த சட்டம் வந்து சொல்கிறது. இந்த சட்டத்தில் வந்து என்ன கால வரம்பு இருக்கோ அந்த கால வரம்பிற்கு உட்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். மேல்முறையீடு அப்பீல் பண்ணணும்னாலும் அப்பீல் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அந்த கால வரம்பை தாண்டி விட்டது அப்படின்னா பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு வந்து வழக்கு சட்டங்கள் நிறைய இருக்குது. அதாவது கால வரம்பை தாண்டி பண்ணணும்னா பண்ண முடியும். அதாவது டிலே, அந்த டிலேவோட பண்ணுவாங்க. அந்த டிலேவை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டோன் பண்ணுவாங்க. அதாவது அந்த டிலேவை வந்து ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் சஃபிஷியன்ட் ரீசன் வந்து பெட்டிஷனர் வந்து கொடுத்தாங்க, வழக்கு தாக்கல் செய்பவர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டிலேவை வந்து கண்டோன் பண்ணுவாங்க. அந்த டிலே வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு அதிகபட்ச டிலேவாக இருக்கக்கூடாது, இனார்மஸ் டிலேவாக இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் உள்ள டிலேவாக இருக்கணும். அதுக்கு சஃபிஷியன்ட் ரீசனும் கொடுக்கணும். அதை கோர்ட் ஏற்றுக்கொண்டால் உங்கள் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ வந்து நம்ம லிமிட்டேஷன் ஆக்டில் என்ன வழக்கு, என்ன அப்பீலு, இதுக்கு வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து வழக்கு தாக்கல் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வழக்குகளில் வந்து லிமிட்டேஷன் பீரியட், அதாவது லிமிட்டேஷன் பீரியட் காலக்கேடு விவரங்களை வந்து நம்ம தெரியப்படுத்த போகிறோம். இது வந்து நம்பர் ஒன்னு வந்து பார்க்குறது என்னென்னா சிவில் வழக்கில் வந்து முதல் மேல்முறையீடுன்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் அப்பீல். கீழ்கோர்ட்டில் வந்து நடந்து முடிந்த பின்பு ஃபர்ஸ்ட் அப்பீல் வந்து போவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அப்பீலுடைய limitation பீரியட், அதாவது வழக்கு தாக்கல் செய்வதற்கு காலக்கெடு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் அப்பீல் வந்து தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, சிவில் வழக்கில் வந்து இரண்டாவது மேல்முறையீடு, அதாவது செகண்ட் அப்பீல், அதாவது ஃபர்ஸ்ட் அப்பீல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து செகண்ட் அப்பீல் வரும். அந்த செகண்ட் அப்பீல் வந்து என்ன கால நிர்ணயம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். limitation பீரியட் வந்து அறுபது நாள், செகண்ட் அப்பீலுக்கு அறுபது நாள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவில் ரிவிஷன் மனு, அதாவது சிவில் ரிவிஷன் பண்ணுவாங்க. அப்பீல்ஸ்லாம் முடிஞ்ச பிறகு சிவில் ரிவிஷன், அந்த சிவில் ரிவிஷன் பெட்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு நாட்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு கால நிர்ணயம். limitation பீரியட் தொண்ணூறு நாட்களில் சிவில் ரிவிஷன் பெட்டிஷன் வந்து நீதிமன்றத்தில் பதிவு வழக்கு வந்து தாக்கல் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது அது ஒன்று. நான்காவதாக மரண தண்டனை, அதாவது கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்குண்டான மேல்முறையீடு எவ்வளோ நாளில் வந்து பண்ணணும். கீழமை நீதிமன்றத்தில் ஒருத்தருக்கு குற்றம் செய்ததற்கு அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட், கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ங்கிறது எப்பவும் மர்டர் தான் கொடுப்பாங்க. அந்த கொலை வழக்கில் அவருக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அவர் வந்து மேல்முறையீடு போகிறாரு அப்படின்னா அவர் மேல்முறையீடு மரண தண்டனை எதிர்த்து போகணும் அப்படின்னா ஏழு நாட்களில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சட்டத்தில் limitation act கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஐந்தாவதாக மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வந்து செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கு நடந்துட்டு இருக்கும். அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வரம்புக்கு உட்பட்டு கிரிமினல் கேஸ் நடந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து மேல்முறையீடு வந்து செஷன்ஸ் நீதிமன்றத்தில் போகும். அந்த செஷன்ஸ் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாட்களில் நீங்கள் வந்து மேல்முறையீடை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஆறாவதாக செஷன்ஸ் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு. இப்போ செஷன்ஸ் நீதிமன்றத்திலிருந்து மே உயர் நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போது limitation பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது நாட்கள். அந்த அறுபது நாட்களுக்குள்ளார வந்து நீங்கள் வந்து வழக்கை மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஏழாவதாக உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்ற மேல்முறையீட்டுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அறுபது நாட்கள் limitation பீரியட். அந்த அறுபது நாட்களுக்குள்ளார நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செல்ல வேண்டும். எட்டாவதாக எஸ்எல்பி ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்ற மேல்முறையீடு வந்து செல்லும் பொழுது இதற்கு கால வரம்பு limitation பீரியட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முப்பது நாட்கள் வந்து இதுக்கு limitation பீரியட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முப்பது நாட்களுக்கு உள்ளார் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண வேண்டும். பத்தாவதாக பா பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற தீர்ப்புல இருந்து விடுதலை, அதாவது அக்யூட்டல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா செல்லான் கேஸ், அதாவது போலீஸ் வழக்கு அப்படின்னா அது வந்து முப்பது நாட்கள் கம்ப்ளைண்ட் கேஸ் அப்படின்னா, தனி புகார் வழக்கு அப்படின்னா மற்றும் அறுபது நாட்கள் வந்து அதுக்கு வந்து கால வரம்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன செல்லான் கேஸ் போலீஸ் வழக்குன்னா முப்பது நாட்களும், கம்ப்ளைண்ட் கேஸ் தனி புகார் வழக்கு அப்படின்னா அறுபது நாட்களும் லிமிடேஷன் பீரியட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பத்தாவதாக பார்க்கும் பொழுது செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்புல இருந்து விடுதலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது செல்லான் கேஸாக இருந்தால் முப்பது நாட்கள் வந்து கால வரம்பும், கம்ப்ளைண்ட் கேஸாக இருந்தால் அறுபது நாட்கள் கால வரம்பு லிமிடேஷன் பீரியடும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பதினோராவது என்னன்னு பார்க்கும் பொழுது உயர் நீதிமன்றம் வந்து தனது ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனில் தீர்ப்பளித்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து மேல்முறையீடு செய்ய பார்த்தீங்கன்னா இருபது நாட்கள் விடுதலை அல்லது தண்டனை என்ற நிலைக்கு ஏற்ப அது வந்து இருக்கும். அந்த இருபது நாட்கள் லிமிடேஷன் பீரியட் வந்து கொடுத்துருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது டிகிரி நிறைவேற்ற, அதாவது எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் தாக்கல் செய்ய அந்த மனுதாரர் வந்து ஒரு வழக்கு முடிந்த பின்பாரு அந்த வழக்கில் வந்து வழக்கில் என்ன உத்தரவு பெற்றிருக்காங்களோ அந்த உத்தரவை உத்தரவை வந்து நிறைவேற்றுவதற்கு எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் போடுவாங்க. அந்த எக்ஸிகியூஷன் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறதுக்கு ஆறு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிமிடேஷன் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஆறு ஆண்டுகள் வரை ஆறு ஆண்டுகள் வரை இருக்குது. அந்த ஆறு ஆண்டுகளுக்கு உட்பட்டாரு உட்பட்டவாறு நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு பிற்பாடு வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய டிகிரியை வந்து நிறைவேற்றுறதை பார்த்தோம். இப்போ வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பதிமூணாவதாக சிவில் வழக்குகள் வந்து தாக்கல் செய்ய வேண்டிய பொதுவான காலக்கெடு, அதாவது காஸ் ஆஃப் ஆக்ஷன் வந்து ஏற்பட்ட நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளில் சிவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கணும். அதாவது உங்களுடைய ஒரு சேல் டீடோ இல்லை செட்டில்மெண்ட் டீடோ சம்பந்தமாகவோ வந்து ஒரு சிவில் வழக்கு போடுறீங்க அப்படின்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்லேருந்து காஸ் ஆஃப் ஆக்ஷன் ஆரம்பிக்கும். அதுலேருந்து மூணு வருடங்களுக்கு உட்பட்டு நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது. பதினான்காவ பதினான்காவதாக ஆர்டிகல் நூற்றி ஐம்பது மரண தண்டனைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து ஏழு நாட்கள் லிமிட்டேஷன் பீரியட் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாவதாக வந்து ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஒன்று உயர்நீதிமன்ற ஒரிஜினல் சைடு உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு. உரை ஒரிஜினல் சைடுனா உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக சிவில் வழக்கு தாக்கல் செய்வார்கள். அதுக்கு வந்து மேல்முறையீடு வந்து இருபது நாட்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு லிமிட்டேஷன் பீரியட். பதினாறாவது ஏப்ரல் அதாவது பதினாறுல வந்து ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றம் அல்லாத பிற நீதிமன்றங்களுக்கு மேல்முறையீடு செய்கிறது ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி நாலில். இதற்கு வந்து முப்பது நாட்கள் லிமிட்டேஷன் பீரியட் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பதினேழாவது ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஐந்துல போட போடுற வழக்கு குற்றவியல் மேல்முறையீடு, அதாவது கிரிமினல் அப்பீலு ஹைகோர்ட்டுக்கு போகிறது. இது வந்து அறுபது நாட்களுக்கு உட்பட்டு வந்து இந்த மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் பதினெட்டாவதாக ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஏழு மூலமாக போகிறது அரசு தரப்புல விடுதலைக்கு எதிரான மேல்முறையீடு அக்யூட்டல் அப்பீலில் வந்து ஆறு மாத கால அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு மாதத்துக்கு உட்பட்டு அதுக்குள்ளார வந்து நீங்கள் வந்து அந்த மேல்முறையீடு தாக்கல் செய்யப்படும். இந்த காலக்கெடு பார்த்தீங்கன்னா limitation act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மற்றும் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அடிப்படையில் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. இந்த வந்து நீதிமன்றத்தில் இந்த லிமிட்டேஷன் பீரியடுக்குட்பட்டு போட வேணும் அப்படிங்கிறதா சட்டம். அதுக்கும் தாண்டி போடணும் அப்படின்னா சஃபிஷியன்ட் ரீசன் நீங்கள் கொடுக்கணும். எனார்மஸ் டிலே வந்து இருக்கக்கூடாது. கோ நீதிமன்றம் அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா டிலேவை கண்டோன் பண்ணி உங்களுடைய வழக்கையோ இல்லை அப்பீலையோ வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது limitation act அப்படிங்கிறது வழக்கு தாக்கல் பண்ணுவதற்கு அப்பீல் போடுவதற்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு உட்பட்டு தான் நம்ம வந்து வழக்கு போடுவதோ அப்பீல் போடுறதோ முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனல் லீகல் Value Updates, அதாவது வேல்யூவாபிள் அப்டேட்ஸாக இருக்கும் லீகலில். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுற மூலமாக நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு, வந்து உடனுக்குடன் நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும். சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அது உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.